தலைவர்கள் நாட்டின் வரலாற்றோடு பின்னி பிணைந்த மகத்தான தலைவர்கள் அவர்களுடைய திருவுருவ படங்கள் எல்லாம் இடம் இருக்கின்றன நெடுநாட்களுக்கு பிறகு சிங்கம் படம் திறந்து வைக்கப்பட்டது நீண்ட இடைவெளிக்கு பிறகு ராஜாஜியின் படம் திறந்து வைக்கப்பட்டது அந்த அம்பேத்கரின் திருவுருவ படம் அங்கே கிடையாது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் நாள் மாநிலங்களவையிலே இது குறித்து கேள்வி எழுப்பினேன் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கேள்வி எழுப்பியிருக்கிறேன் அரசியல் சட்டத்தை தந்த தலைவருடைய தீட்டுப்பட்டுவிடும் என்று நினைக்கிறீர்களா ஏன் திறக்கவில்லை சமூக நீதியை இந்த உபகண்டம் ஏற்றுக்கொள்ளுகிறது என்றால் அண்ணன் அம்பேத்கரின் திருவுருவ படத்தையும் சமூக நீதிக்காக வாழ்நாளெல்லாம் போராடிய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் திருவுருவத்தையும் இந்த நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே திறக்க வேண்டும் என்று வாதித்து வந்திருக்கிறேன் ஆண்டு ஏப்ரல் நாள் அன்றைய தலைமை அமைச்சராக இருந்த விஸ்வநாத் பிரதாப் சிங் அவர் ஆளுமையில் தான் மைய மண்டபத்திலே அந்த அம்பேத்கரின் திருவுருவப்படம் திறக்கப்பட்டு அதுவரை இருந்த பழியும் கரையும் நீக்கப்பட்டது